ஹாஸ்பிடல் ஆதிராவை தூக்கி வந்தவன் அவசர சிகிச்சை பிரிவில் அவளை படுக்க வைத்தான். டாக்டர், நர்ஸ் வந்து பார்க்க ஆதியை வெளியே நிற்க வைத்தனர். ஆதி தன் கையில் இருந்த இரத்தக்கறையை கழுவும் பொழுது உடைந்து போனான். கையை கழுவி விட்டு ஆதிரா இருந்த அறைக்கு முன் நின்றான். நர்ஸ், சார் அவங்களுக்கு டிரஸ் எடுத்துட்டு வந்திருக்கீங்களா? ஆதி, இல்லை. நர்ஸ், எடுத்துட்டு வந்துடுங்க. அப்படியே சானிடரி பேட் வாங்கிட்டு வந்துடுங்க சீக்கிரம். ஆதி ஓடினான். காரை எடுத்துக்கொண்டு வீட்டிற்கு சென்று ஆதிராவுக்கு உடைகள் எடுத்துக் கொண்டு கிளம்பினான். பிரீத்தி அங்கே அழுது கொண்டிருந்தவள் அப்படியே உட்கார்ந்திருந்தாள். பிரீத்திக்கு அருகே சென்று, அவளுக்கு உடம்பு சரியில்லை. நான் ஹாஸ்பிடல் போகணும். கௌதம் கிட்ட வர சொல்றேன். நீ வீட்டுக்கு போயிடு. பிரீத்தி, என்னை அடிச்சிட்டு அவங்க ஹாஸ்பிடல்ல போய் படுத்துட்டாங்க. நல்லா நாடகம் நடிக்கறாங்க. ஆதி இதுவரை இருந்த பொறுமையை தள்ளி வைத்து, உங்க அம்மா அப்பாக்கு நான் கடமைப்பட்டிருக்கேன். அதனால நீ என்னை என்ன வேணும்னாலும் சொல்லு. ஆனா ஆதிராவை பத்தி ஒரு வார்த்தை பேசக்கூடாது. அவ என்னோட மனைவி தான். அதுக்காக அவள் என்னை விட எந்த விதத்திலும் தாழ்ந்தவள் இல்லை. என்னை விட பல மடங்கு உயர்ந்தவள். அவளை இஷ்டத்துக்கு பேச யாருக்கும் அருகதை இல்லை. என்னையும் சேர்த்து என்று பொங்கி வந்த ஆத்திரத்தை கட்டுக்குள் கொண்டு வந்து, நான் இப்ப கிளம்புறேன். புடிச்சதை சாப்பிட்டு அமைதியாக வீட்டில் இரு. வெளியே எங்கும் போகக்கூடாது என்று சொல்லி அங்கிருந்த ராபினிடம் விளக்கம் சொல்லி கௌதம் வந்தால் மட்டும் பிரீத்தியை அனுப்ப சொல்லிவிட்டு கிளம்பினான். பிரீத்தி, இந்த முட்டாளுக்கு திடீர்னு என் மேல் கோபம் வந்திருக்கு. பொண்டாட்டி அவனை மூளைச்சலவை செய்து வைத்திருக்கிறாள். ஒருவேளை நான் அவளுக்கு சாப்பாட்டில் கலந்து கொடுத்தது தெரிஞ்சிடுச்சா? தெரிஞ்சிருக்க வாய்ப்பில்லை. அப்படி தெரிஞ்சாலும் ஆதிராதான் கருத்தடை மாத்திரை சாப்பிட்டாள்னு சொல்லிக்கலாம். இவனை விட அவ உயர்ந்தவளாம். இவனோட பொண்டாட்டி அப்படி என்ன உயர்ந்தவள்? ரெண்டு பேருமே எங்க அப்பா அம்மா முன்னாடி தூசுதான். சரி, கோவப்படுறானே, இவன் கோவப்பட்டா என்னவாகும்? பணம் கொடுக்க மாட்டான். நாம சந்தோஷமா நண்பர்களுடன் சுத்த முடியாது. கௌதம் ஆதி அளவுக்கு பணம் செலவழிக்க மாட்டான். ஆதியை பகைத்து கொள்ள கூடாது. போதும் ஆதிரா மேட்டர் இனி ராகவன் ராணி பார்த்துக்கட்டும். கொஞ்ச நேரத்தில் கௌதம் வர பிரீத்தி அழுது கொண்டே அவன் முன் நின்றாள். என்னாச்சு, கன்னம் வீங்கியிருக்கு? பிரீத்தி, இவனுங்களுக்குள்ள சண்டை மூட்டி விடலாம். ஆதி மாமாவோட மனைவி அடிச்சிட்டாங்க. கௌதம், இந்த சின்ன பொண்ணை அடிக்கும் அளவுக்கு அவளுக்கு இவள் மேல் என்ன வெறுப்பு? நீ ஏதும் தப்பு பண்ணினியா?
பிரீத்தி: இல்லை. ஆதி மாமா அவளை வெளியே கூட்டிட்டு போகும்போது என்னை ஷாப்பிங் போக பெர்மிஷன் கொடுத்து பணமும் கொடுத்தார். அதுக்கு சந்தோஷத்துல அதை ஷேர் பண்ணிக்க அன்பா அவருக்கு கன்னத்தில் முத்தம் கொடுத்தேன். அதுக்கு அந்த பொம்பளை நான் தப்பானவன்னு சொல்லி கேவலப்படுத்தி அடிச்சிட்டா. கௌதம்: ஆதி ஒன்னும் சொல்லலையா? பிரீத்தி: சொன்னாரே, அத்தைக்கு கோபம் வராம நடந்துக்கோன்னு சொன்னார். அவ ஆதியை எப்படி மயக்கி வச்சிருந்தா? கொஞ்சம் கூட நன்றி விசுவாசம் இல்லாமல் பிரீத்தியை அவள் அடிக்கும் வரை சும்மா இருந்திருப்பான்? கௌதமுக்கு ஆதிராவின் மேல் இருந்த வெறுப்பு அதிகமானது. ஆதி முகம் வெளுத்து ஹாஸ்பிட்டல் உடையில் படுத்திருந்த ஆதிராவின் முன் நின்றான். டாக்டரிடம், சார் என்ன ஆச்சு? டாக்டர்: அவங்க 40 நாள் கர்ப்பம் கலைஞ்சு போச்சு. ஆதி: கர்ப்பமா? டாக்டர்: ஆமாம், அவங்களுக்கே தெரியாது போல் இருக்கு. ரெஸ்ட் எடுத்துக்க சொல்லுங்க. ஆதி: சார் என்ன காரணத்தால் கலைஞ்சு போச்சு? டாக்டர்: பொதுவா நிறைய காரணம் இருக்கு. மனவேதனை, உடலில் ஓய்வில்லாமல் உழைப்பு, ஏதாவது விபத்து. அவங்க ஏதும் குழந்தை வேண்டாம்னு கர்ப்பத்தடை மாத்திரைகளை உபயோகிக்கலை தானே? ஆதி: இல்லவே இல்லை. நாங்க ரெண்டு பேருமே குழந்தை வேணும்னு தானே முடிவெடுத்து இருந்தோம். ஆதி மனதில் ஆதிராவை கொஞ்ச நாளாக பிரீத்தியுடன் வைத்திருந்தது அவளுக்கு மன வேதனையானதோ என்று வருந்தினான். அவள் கையை பிடித்து கொண்டு ஏதேதோ யோசனைகளில் அமர்ந்திருந்தான். நாள் முழுவதும் அவள் கண் விழிக்கவே இல்லை. மறுநாள் காலை கண் விழித்தாள். என்ன ஆச்சு? ஆதி: ஒண்ணுமில்லை, உனக்கு பீரியட் வந்துடுச்சு. ஆதிரா விரல் விட்டு எண்ணினாள். ஏங்க, நான் வேற விஷயத்தை எதிர்பார்த்திருந்தேன் என்றதும் ஆதியின் மனம் உடைந்து போனது. ஆதி என்ன சொல்வதென்று தெரியாமல் அவள் கைகளை எடுத்து அவன் கண்களில் வைத்து கொண்டான். இவளிடம் கரு கலைந்து விட்டது என்று சொன்னால் தாங்குவாளா? ஆதிரா தன்னுடைய கைகளை விலக்கி, ஹலோ சார், நான் உங்க மேல கோபம் இன்னும் சமாதானம் ஆகலை. பொண்டாட்டி முன்னாடி வேற பொண்ணை கட்டிப்பிடிச்சிட்டு இருக்கீங்க. என்னோட வீடுன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. ஆனா ராத்திரி உங்ககிட்ட நெருக்கமா இருக்க பயப்பட வேண்டி இருக்கு. எனக்கு சுதந்திரம் இல்லை. ஆதி மென்மையான குரலில், ஸ்வீட்டி, இனிமே உனக்கு பிடிச்ச மாதிரி இரு. உன்னை எதுக்கும் கட்டுப்படுத்த மாட்டேன். ஆதிரா: உங்க பிரீத்தியை நான் அடிச்சா? ஆதி: அவ தப்பு செஞ்சானா உனக்கு தோணுச்சுன்னா அடி. ஆதிரா: அவ உங்களை அடிச்சா? ஆதி: நான் தப்பு பண்ணினதா தோணலைனாலும் அடி. ஆதிரா: சும்மா அடியோடு நிறுத்த மாட்டேன். ஆதி: என்னை நீ என்ன வேணும்னாலும் செய்யலாம்.
ஆதிரா ஆனா எனக்கு நீங்க கொஞ்சம் உபயோகப்படுவீங்களே. ஆதி உபயோகப்படுத்திட்டு பிறகு அடி. ஆதிரா வேண்டாம், நீங்க என்னோட டார்லிங். உங்களை பத்திரமா வச்சுக்கிறேன் என்று அவனை அணைத்து முத்தமிட்டாள். ஆதி அவள் முகத்தில் விழுந்த முடி கற்றையை கோதிவிட்டு செமஸ்டர் எப்போ ஆரம்பிக்குது? ஆதிரா இன்னும் 2 வாரத்தில். ஆதி சீக்கிரம் முடி, நாம மியாமி போகலாம். ஆதிரா மியாமியா என்று திறந்தவள் வாய் மூட மறந்தாள். ஆதி அவள் கன்னங்களை தடவி அங்கு போனாலாவது குடும்ப நபர்களை பார்த்து சந்தோஷமாக இருப்பாள், மன மாற்றம் இருக்கும் என்று நம்பினான். அப்பா கொஞ்சம் முன்ன பின்ன நடந்து கொண்டாலும் அம்மாவும் பாட்டியும் தன்னிடம் மிக பாசமாக இருப்பதால் ஆதிராவையும் நல்லபடியாக நடத்துவார்கள் என்று நம்பினான். ஆமா, நம்ம குடும்பத்து ஆட்களை சந்திக்க வேண்டாமா? ஆதிரா உதட்டை குவித்து கொண்டு உங்க வீட்டில் யார் யார் இருக்காங்க? ஆதி நிமிர்ந்து உட்கார்ந்து அவள் கால்களை எடுத்து அவன் மடியில் வைத்து அழுத்தி கொண்டே ரொம்ப அழகான பாட்டி, தாத்தாவை தான் உனக்கு தெரியும். என்னோட அப்பா கோபக்காரர், அம்மா ரொம்ப பாசமானவங்க, சித்தப்பா அமைதியானவர், சித்தி எதுக்கும் கலங்காதவங்க. அவங்களுக்கு 2 பசங்க. மூத்தவர் எனக்கு அண்ணன், அங்கே பிஸ்னஸ் பார்த்துக்கிறார். அவருக்கு கல்யாணம் ஆகி ஒரு பையன். அந்த பையனுக்கு ஆட்டிசம். அப்புறம் தம்பி நீ பார்த்தியே அர்ஜுன். அப்புறம் ஒரு குட்டி நாய் டெபி. ஆதிரா அவங்களுக்கு என்னை பிடிக்குமா? ஆதி மறுபடியும் அதே கேள்வி. உன்னை யாருக்கு பிடிக்கலைனாலும் எனக்கு பிடிக்கும். நீயே சொல்லு, உன்னை யாருக்கு பிடிக்கணும்? ஆதிரா உங்களுக்கு பிடிச்சா போதும். கண்களை சுருக்கி அவனிடம் பிடிக்காதுன்னு சொல்லி பாருங்க. ஆதி ஐயோ அம்மா, என்னோட பொண்டாட்டிக்கு கும்ஃபு தெரியும், துவைச்சு எடுத்துடுவா. ஆதிரா பெருமூச்சு விட்டு எப்பவானாலும் அவங்களை நான் சந்திச்சுதானே ஆகணும். ஓகே போகலாம். ஆனா அதுக்கு முன்னாடி எனக்கு இருக்கும் ஒரே சொந்தம் என்னோட அத்தை, அவங்களை பார்த்துட்டு வந்துடலாம். ஆதி ஆமாம், நாம வீட்டுக்கு போனதும் உன்னோட சௌரியத்தை பார்த்துக்கிட்டு அவங்களை பார்த்துட்டு வந்துடலாம். அவள் முகத்தில் முத்தமிட்டான். ஸ்வீட்டி என்ன சாப்பிடறே? ஆதிரா எதுவும் வேண்டாம்ங்க. ஆதி நேத்தும் எதுவும் சாப்பிடலை, உடம்பு கெட்டு போயிடும்டா, நானே ஏதாவது யோசிச்சு வாங்கிட்டு வரேன் என்று அவளை படுக்க வைத்து கிளம்பினான். என்ன வாங்கி வருவது என்று தெரியாமல் பை நிறைய வாங்கி வந்தான். அவள் முன்னாடி அடுக்கி எனக்கு என்ன வாங்கிட்டு வர்றதுன்னு தெரியலை, ஆனா நீ நிறைய நல்லா சாப்பிடணும், அதனால தான் என்று கொண்டு வந்ததை காட்டி உதட்டை பிதுக்கினான். ஆதிரா இங்கே வாங்க என்று அவன் காதை திருகி இப்படி பணத்தையும் பொருளையும் வீணாக்க கூடாது. இது கூட கிடைக்காம எத்தனை பேர் இருக்காங்க தெரியுமா? ஆதி சாரி, ஆனா என்னோட மனைவியை பட்டினி போட முடியாதே. ஆதிரா உங்ககிட்ட என்ன வேணும்னு சொல்லாம அனுப்பியது என்னோட தப்புதான்.
ஆதி இதுதான் சரி. நீயே உன்னோட தப்பை ஒத்துக்கிட்டே. எப்படியோ என்னை அடிச்சிடுவியோன்னு பயந்துட்டேன். ஆதிரா அடேங்கப்பா, அந்த திமிர் புடிச்ச பிடிவாதக்கார கோவக்கார ஆதி பொண்டாட்டிக்கு பயப்படுவானா? No chance. ஆதி முகத்தை பாவமாக வைத்து கொண்டு, ஆனா இந்த ஆதியை விட பயங்கரமான பொண்ணு அவனோட பொண்டாட்டியா இருந்தா பயப்பட்டுதானே ஆகணும். ஆதிரா அவனை பார்த்து வியந்து சிரித்து அவனை கட்டிக்கொண்டாள். ஆதிரா ஆதியின் ஃபோன் வாங்கினாள். உங்க ஃபோன் பாஸ்வேர்டு என்ன? ஆதி நம்பர் சொன்னான். ஆதிராவுக்கு ஏதோ தோன்ற, இந்த பாஸ்வேர்ட்? ஆதி பிரீத்தி தான் போட்டாள், அது அவளோட பர்த்டே. ஆதிரா மாற்றி தங்களின் திருமண நாளை பாஸ்வேர்டாக மாற்றி வைத்தாள். இந்த பின் நம்பர் உங்களுக்கு என்ன நினைவுக்கு வருது? ஆதி என்னோட தேவதையை முதல் முதலில் சந்தித்த என்னுடைய திருமண நாள். ஆதிரா தப்பிச்சிட்டீங்களே. ஆதி நான் தான் சொல்லி இருக்கேன் இல்ல, நான் தப்பு செய்யலைனாலும் அடிக்கலாம்னு. என்னை அடிக்கணும் போல தோணுதா? ஆதிரா இல்லையே. சரி, 2 நாளா என்னோட உட்கார்ந்துருக்கீங்களே, உங்களுக்கு வேலையே இல்லையா? ஆதி உன்னை விட எனக்கு எதுவும் பெரிதல்ல பேபி. ஆதிரா இந்த கொஞ்சலுக்கு ஒன்றும் குறைவில்லை. ஆதி வேற என்ன குறைன்னு சொல்லு, சரி பண்ணிடலாம். ஆதிரா நீங்க என்னோட இருந்தா போதும், எனக்கு எந்த குறையும் இல்லை. ஆதி நான் உன்னோட இல்லைனால் நான் உயிரில்லா உடல் மட்டும்தான். ஆதிரா அவனுடைய மார்பில் சாய்ந்து கொண்டாள். ஆதிரா சீக்கிரம் எக்ஸாம் முடிச்சிட்டு உங்களுக்கு முழு நேர ஹவுஸ் ஒய்ஃபா மாறிடலாம்னு இருக்கேன். ஆதி உடனே ஆமாம், எனக்கு எந்த சப்ஜெக்டில் சந்தேகம் இருந்தாலும் கேளு. ஆதி பொண்டாட்டி சூப்பராக படிக்கணும் என்றதும் தலையில் கை வைத்து கொண்டாள். ஆதி கார்த்திக்குக்கு ஃபோன் செய்து கிளாஸ் என்ன நடந்ததுன்னு விசாரித்தான். தெரிந்து கொண்டு ஆதிராவிடம் இன்னைக்கு என்ன கிளாஸ் நடந்ததுனா என்று அவளுக்கு பாடம் நடத்த ஆரம்பிக்க அவள் கொஞ்ச நேரத்தில் தூங்கி அவன் மேல் சாய்ந்தாள். ஆதி நடிக்காதேடி, படிக்கிறதுனா ஏன் தான் உனக்கு இப்படி கசப்பா இருக்கோ என்று அவளை முத்தமிட்டு நன்றாக படுக்க வைத்து நகர்ந்தான். ஆதிரா மனதில் அப்பாடி, ஹாஸ்பிட்டல் கூட எனக்கு காலேஜா மாறுதே, நிஜமாவே தூங்கிடணும், இல்லைனா வாத்தியார் பாடம் நடத்த ஆரம்பிச்சிடுவார். கௌதம் பாஸ்கர் இருவரும் பப்பில் தண்ணி அடித்து கொண்டிருக்க கௌதம் ஆதி எப்படி இப்படி மாறி போனான், பிரீத்தியை நான் கூட்டிட்டு போயிட்டேனானு கூட கேட்கவே இல்லை. பாஸ்கர் சொன்னே இல்ல, ஆதி அவனோட மனைவி மேல பைத்தியமா சுத்த போறான்னு.
கௌதம்: அதுக்காக பிரீத்தியை அடிக்கற அளவுக்கு போயிருக்கா அவனோட பொண்டாட்டி. இவன் பார்த்துட்டு இருந்ததோடு இல்லாம அவ சொல்படி கேட்டு நடக்கணும்னு சொல்லியிருக்கா. பாஸ்கர்: டேய் உண்மைய சொல்லு. பிரீத்தி மேல உனக்கு கோபம் இல்லையா? அவ உனக்கு என்ன செய்தான்னு நினைவில்லையா? கௌதம்: அதுக்காக? அவளோட அப்பா அம்மா எங்க ரெண்டு பேருக்காக உயிர் விட்டிருக்காங்க. அந்த நன்றியை நாங்க காட்டணும் இல்லையா? காதல் இடையில் போயிட்டாலும் உயிர் இருக்கும் வரை அந்த நன்றி இருக்கணும் இல்ல? பாஸ்கர்: நான் ஒன்னு சொல்லறேன். அவளை பொறுத்தவரை நீங்க நன்றி காட்டணும்னா ரெண்டு பேரும் உயிரோட இருக்கக்கூடாது. சாரி ஆதி அவளுக்கு வேணும். ஏன்னா பணம் வேணுமே. கௌதம்: அவ குணம் அப்படித்தான். அதுக்காக நான் நன்றி கெட்டு அலைய முடியாது. நானும் ஆதியும் ஒருத்தருக்கு ஒருத்தர் செய்துகிட்ட சத்தியம் என்னன்னா என்ன பிரச்சனை வந்தாலும் பிரீத்தியை மனம் வருத்தப்படாமல் பார்த்துக்கணும் தான். பாஸ்கர்: நீ இப்படி பேசிட்டு இருக்கறனால தான் நீ தனிமையில் தண்ணி அடிச்சிட்டு இருக்கற. ஆனா ஆதிக்கு கல்யாணம் ஆகி மனைவி இருக்கா. அவளை எப்படி அவனால
விட்டுத்தர முடியும்? கௌதம்: நீ என்னடா மாத்தி மாத்தி பேசற. அவன் அவளை விட்டுத்தர முடியாதுன்னு சொல்லற. அவ மேல அவன் பைத்தியமா இருக்கான்னும் சொல்லற. பாஸ்கர்: நம்ம பெட் என்ன? ஆதி
அவனோட பொண்டாட்டி மேல் பைத்தியமா இருக்கப் போறாங்கறது தான். ஆனா பிரீத்தி அவனோட வாழ்க்கையில் தலையிட்டா அது தப்பு தான். கௌதம்: தெரியலை பிரீத்தி மண்டையில் என்ன வச்சிருக்கான்னு. சில சமயம் தனிமையில் இருக்கும் போது சிந்திச்சிருக்கேன். அந்த விபத்தில் பிரீத்தியின் அப்பா அம்மாக்கு பதிலா நான் செத்துப் போயிருக்கலாம்னு. பாஸ்கர்: டேய் ஏன்டா ரொம்ப உடைஞ்சு போன மாதிரி பேசற? கௌதம்: விடுடா. எனக்கு யாருமில்லை. ஒரு காலத்துல அவளை நினைச்சு அழகான வாழ்க்கையை கற்பனை செய்திருந்தேன். ஆனா எல்லாம் போச்சு. பாஸ்கர்: காவியா உன்னை விட்டு போனதுக்கு முழு காரணம் அவ மட்டுமில்லை. நீயும் தான். விட்டுக் கொடுக்கக் கூடாத உறவுகளை பிரீத்தியால் விட்டுக் கொடுத்துட்ட. இப்போ அவ கல்யாணம் செய்துகிட்டு நல்லா இருக்கா. நீ அவளை நினைச்சிட்டு நொந்து போய் இருக்கே. கௌதம்: அவ நல்லா இருந்தா எனக்கு சந்தோஷம் தான். பாஸ்கர் சிரித்துக் கொண்டே, அப்போ எங்கிருந்தாலும் வாழ்கன்னு பாடுடா. கௌதம்: அவளை பார்க்கணும் போல இருக்கு. பாஸ்கர்: அப்போ நீ ஆதிகிட்ட தான் கேட்கணும். அவனுக்கு தான் தெரியும் அவ எங்கே இருக்கான்னு. கௌதம்: என்னை பார்த்தால் அவ என்ன நினைப்பா? பைத்தியம்னு நினைப்பா இல்ல? பாஸ்கர்: கண்டிப்பா அப்படி தான் நினைப்பா. கௌதம்: அவ புருஷன் அவளை நல்லபடியா பார்த்துக்கறானா? இல்லேனா அவனை கொன்னுடுவேன். பாஸ்கர்: கொன்னுட்டு என்ன பண்ணுவ? எனக்கு உன்னை நினைச்சா வியப்பா இருக்கு. சொந்த வாழ்க்கையை காப்பாத்த தெரியாத நீ எப்படி நம்ம நாட்டை காப்பாத்தப் போறே? கௌதம் அவனுடைய கிண்டலை தள்ளி வைத்து விட்டு காவியாவின் நினைவில் ஆழ்ந்தான்.